أجمعين، أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تدخلوا بيوتا غير بيوتكم حتى تستأنسوا وتسلموا على أهلها ذلكم خير لكم لعلكم تذكرون. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் அளப்பெரும் அருளால் இன்றைய தராவீஹ் தொழுகையை இனிதே நிறைவு செய்துவிட்டு இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட ஒரு சில வசனங்களின் கருத்துக்களை கேட்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பானவர்களே, இன்றைய தினம் தொழுகையில் ஓதப்பட்ட வசனங்களிலே தனி மனித ஒழுக்கத்தை குறித்து அல்லாஹ் நமக்கு போதிக்கிறார். அது பற்றிய ஒரு வசனமும் இடம்பெற்றிருந்தது. ஒரு மனிதர் தன்னுடைய நண்பரை சந்திப்பதற்காக, தன்னுடைய உறவினரை சந்திப்பதற்காக, அல்லது தனக்கு அறிமுகமானவரை சந்திப்பதற்காக ஒரு இடத்திற்கு செல்கிறார். அவருடைய வீட்டிற்கோ அல்லது அவருடைய நிறுவனத்திற்கோ அல்லது அவர் இருந்து கொண்டிருக்கக்கூடிய வயல்வெளிகள் போன்ற இடங்களுக்கோ செல்கிற போது எப்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கிற ஒழுக்க மாண்புகளை ரப்புல் ஆலமீன் இந்த உம்மத்திற்கு கற்றுத்தருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல்வேறு நேரங்களிலே அதை நமக்கு போதித்து தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டோர்களே, லா தத்ஹுலு புயூதன் கைர புயூதிக்கும், நீங்கள் மற்றவர்களுடைய இல்லங்களுக்கு சென்றால் அங்கே செல்கிற போது அனுமதி வாங்கி உள்ளே செல்லுங்கள், சலாம் சொல்லி செல்லுங்கள். தாலிக்கும் ஹைருல் லக்கும், அதுதான் உங்களுக்கு சிறந்தது என்று அல்லாஹ் கூறி காட்டுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தினுடைய விரிவுரையாக தெளிவுரையாக பல்வேறு செய்திகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஒரு மனிதரை சந்திப்பதற்காக செல்கிறோம், அந்த வீட்டினுடைய கதவு தாழிடப்பட்டிருக்கிறது. இப்போது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள் என்ன? இந்த வசனத்தினுடைய விரிவுரையிலே நமக்கு சொல்லப்படுகிறது. முதலிலே நாம் கதவை தட்டி அனுமதி வாங்க வேண்டும், கதவை தட்டி சலாம் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு உள்ளே வரலாமா என்பதற்கான அனுமதியை வாங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
இந்த கதவை தட்டும்போது கூட எப்படி நாம் பதில் சொல்ல வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருகிறார்கள். நபியினுடைய வீட்டினுடைய கதவு அடைக்கப்பட்டிருந்தது. கதவை தட்டுகிறார்கள். உள்ளே இருந்து நபி அவர்கள் கேட்டார்கள், மன் அன்த, நீங்க யாருன்னு கேட்டார். ஜாபிர் இப்னு அப்துல்லா பதில் சொன்னார்கள், அன என்றார்கள். மீண்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன் அன்த என்ற போது அன என்று ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள். நான் தான் வந்திருக்கேன் என்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாவது முறையாகவும் அதே பதிலை சொன்னபோது மன் அன அன க அன்னஹு கரிஹஹா, நான் நான்னா யாருப்பா என்று அந்த அன என்று சொல்லுவதை வெறுப்பதை போன்ற ஒரு சூழ்நிலையை அங்கே செய்தார்கள் என்று அந்த நபிமொழியிலே சொல்லப்பட்டு அந்த நபிமொழிக்கு விளக்கம் சொல்லப்படுகிறது. அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் அவ்வாறு சொன்னார்கள் என்று சொன்னால், வந்திருப்பவர் தங்களுடைய பெயரை சொல்ல வேண்டும் என்பதை நபி அவர்கள் எதிர்பார்த்தார்கள். எனவேதான் அங்கே முதல் முறையிலே அதற்கான தெளிவு அங்கு கிடைக்கப்படவில்லை என்கிற போது இரண்டாவது முறையாக யார் என்று கேட்டார்கள். அப்போதும் அங்கே தெளிவு இல்லை என்கிற போது நான் நான் என்று சொன்னால் எனக்கு எப்படி தெரியும், வந்திருக்கிறவங்க பேரை சொல்லுங்க என்பதை தெரியப்படுத்தும் விதமாக அப்படி சொல்லி சென்றார்கள் என்ற செய்தி அந்த நபிமொழியிலே சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு இல்லத்திற்கு நாம் ஒருவரை சந்திப்பதற்காக செல்கிற போது அங்கே கதவு அடைக்கப்பட்டிருந்தால் உள்ளே நாம் கதவை தட்டுகிற போது உள்ளிருந்து யார் என்று கேட்டால் நான் வந்திருக்கேன் என்று சொல்லக்கூடாது. அது நல்ல ஒரு பழக்கம் அல்ல, இஸ்லாமிய ஒரு கலாச்சாரம் அல்ல. அதை யார் நம்ம போயிருக்கிறோமோ நம்ம பேரை சொல்லணும். நான் அப்துல்லா வந்திருக்கிறேன், நான் முகமது வந்திருக்கிறேன், நான் அப்துல் காதர் வந்திருக்கிறேன் என்று நம்முடைய பெயரை அங்கே குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். ஏன் என்று சொன்னால் நம்ம பேரை சொன்னாதான் உள்ள நமக்கு அனுமதி கொடுக்கிறதா அல்லது வேண்டாமா என்பதற்கான முடிவை அவர்கள் எடுப்பதற்கு அங்கு தோதுவாக இருக்கும் என்ற அடிப்படையிலே அவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இப்போ உள்ள போறதுக்கு அனுமதியும் வாங்கணும், சலாமும் சொல்லணும். ரெண்டுல எதை முதல்ல செய்யறது? முதல்ல சலாம் சொல்லணுமா அல்லது அனுமதி வாங்கணுமா? ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபியை சந்திப்பதற்காக வந்தார். நேரடியாக உள்ளே வந்து விட்டார். அதுஹுலு, நான் உள்ள வரலாமான்னு கேட்டார். எங்க உள்ள போயிட்டு உள்ள வரலாமான்னு கேட்டார். நபி அவர்கள் சொன்னார்கள், இர்ஜி, திரும்பி நீங்கள் போங்க, வாசலுக்கு போயிருங்க. போயிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் அதுஹுலு, அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை முதல்ல சொல்லுங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, அதுஹுலு, நான் உள்ளே வரலாமா என்று அனுமதி கேளுங்கள் என்று அந்த சஹாபி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த அந்த நிகழ்ச்சியும் ஹதீஸ்களிலே நாம் பார்க்கிறோம். அப்படியானால் முதலிலே ஒரு மனிதரை நாம் சந்திக்க செல்கிற போது அங்கே சலாம் கூற வேண்டும். அடுத்ததாக அனுமதி உள்ளே வருவதற்காக செல்வதற்காக வாங்க வேண்டும் என்பதை இந்த நபிமொழி நமக்கு எடுத்து காட்டுகிறது. இப்போ ஒரு மனிதரை சந்திக்கிறதுக்காக வேண்டி போறோம், எவ்வளவு நேரம் நம்ம வெயிட் பண்றது, அதையும் நமக்கு ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. மூன்று முறைகள் நாம் சென்று சலாம் சொல்ல வேண்டும். அந்த மூன்று முறையில் நமக்கு பதில் கிடைக்காவிட்டால் நாம் திரும்பி வந்துவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உபாதத் இப்னு சாபித் ரலியல்லாஹு தஆலா அவர்களை சந்திப்பதற்காக நபி அவர்கள் சென்ற அந்த நிகழ்ச்சி நாம் அறிந்திருக்கிறோம். வீட்டிற்குள்ளே சஹாபி இருந்தார்கள். நபி அவர்களுடைய சலாமிற்கு மெதுவாக தனக்கு மட்டும் கேட்குமாறு பதில் சொல்லிவிட்டார்கள். இரண்டாவது முறையாக நபி அவர்கள் சலாம் சொன்னார்கள். அப்போது மெதுவாக பதில் சொன்னார்கள். மூன்றாவது முறையாகவும் சலாம் சொன்னார்கள். மூன்றாவது முறையாகவும் உள்ளே இருந்த சஹாபி அவர்கள் நபியினுடைய அந்த சலாம் என்ற வார்த்தையை, அந்த துஆவை பெற வேண்டும் என்பதற்காக அமைதியாக தனக்கு மட்டும் கேட்குமாறு சொன்னார்கள். மூன்று முறைகளிலும் அங்கே தனக்கு அனுமதி கிடைக்கவில்லை என்பதை உணர்ந்த நபி அவர்கள் அந்த வீட்டிலிருந்து திரும்பிய போது அந்த சஹாபி அவர்கள் வந்து, நீங்கள் சொன்ன சலாமிற்கு நான் பதில் சொன்னேன், ஆனால் உங்களுடைய பரக்கத்தை, அந்த துஆவை பெறுவதற்காக நான் எனக்கு மட்டும் கேட்குமாறு சொல்லிக் கொண்டேன் என்று சொன்ன செய்தி, அந்த ஹதீஸ் நமக்கு சொல்ல வருகிற செய்தி இதுதான். ஒரு வீட்டிற்கு செல்கிற போது, ஒரு இடத்திற்கு செல்கிற போது மூன்று முறைகள் அனுமதி கேட்க வேண்டும். அனுமதி கிடைக்காவிட்டால் திரும்ப வந்துவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு காலிங் பெல் வந்துருச்சு, அதுக்கு என்ன சட்டம் கேட்டால் அதுக்கும் இதே சட்டம் தான். மூணு தடவை காலிங் பெல் அடிக்கணும், பதில் வந்தா உள்ள வரலாமான்னு கேட்கணும், பதில் வரல திரும்ப வந்துட வேண்டியதுதான். ஏன்னா இன்னும் விஞ்ஞான வளர்ச்சி, டெக்னாலஜி எங்கெங்கெல்லாம் எவ்வளவு தூரம் முன்னேறி கொண்டே சென்றாலும் அந்த அனுமதியினுடைய தடவைகள் என்பது அது மூன்று முறைதான். அது காலிங் பெல் வந்துருச்சு அப்படிங்கிறதுனால ஒரே தடவையில் நம்ம முடிச்சிட முடியாது. அதனால காலிங் பெல்லா இருக்கிறதுனால எட்டு தடவை நம்ம மாற்ற முடியாது. அனுமதி தேடுவதற்கான வழிகள் அன்றைக்கு நபி அவர்களுடைய காலத்திலே காலிங் பெல் இல்லை. அதனால் அங்கே கதவை தட்டினாங்க. இன்னைக்கு கதவை தட்டுவதற்கு பதிலாக நான் வந்திருக்கேன், ஒரு மனிதர் வெளியே வந்திருக்கிறார், உங்களை சந்திக்க வேண்டும் என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் பல இடங்களிலே காலிங் பெல்லுடைய அந்த அமைப்பு என்பது ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த காலிங் பெல்லிற்கான சட்டமும் இந்த மூன்று தடவைகள் தான் என்று நமக்கு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நடைமுறையும் இன்னும் இதுக்கு மேல எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் அதுக்கும் மூணு எண்ணிக்கை அப்படிங்கிறத நாம கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் அனுமதி தேடுகிற போது எந்த இடத்திலே நிற்பது? கதவுக்கு நேரா நிற்கக்கூடாது. ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஸ்தக்பிலல் பாப் ஹதீஸிலே வருகிறது, கதவுக்கு நேராக நின்று அனுமதி கேட்ட போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாக்கதா அன்ஹு அவ் ஹாக்கதா அன்ஹு, ஒண்ணு இந்த பக்கம் வலது பக்கம் நில்லுங்க அல்லது இடது பக்கம் நில்லுங்க, ஏதாவது ஒரு பக்கம் நில்லுங்க, ரெண்டையும் விட்டுட்டு நடுப்புறமாக வந்து நிற்க வேண்டாம் என்று ஒரு சஹாபி அவர்களுக்கு சொன்ன செய்தி ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் பார்க்கிறோம். எனவே நாம் வீடுகளுக்கு செல்கிற போது, மற்ற மனிதர்களை சந்திப்பதற்காக செல்கிற போது சலாம் சொல்லுகிற அந்த நேரத்திலே ஒன்று வலதுபுறத்திலே நிற்க வேண்டும் அல்லது இடதுபுறத்திலே நிற்க வேண்டும் என்ற இந்த ஒழுக்க மாண்புகள் அனைத்தும் இந்த வசனத்தினுடைய அடிப்படையிலே நமக்கு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கடைபிடிக்குமாறு வலியுறுத்தி இருக்கிறார்கள். நாம சலாம் தானே என்று நாம் சாதாரணமாக கருதுகிறோம். ஆனால் இது சாதாரணமான வார்த்தை அல்ல. மலக்குமார்கள் கூட இந்த சலாமை பயன்படுத்துகிறார்கள் என்று ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். மெஹராஜுடைய செய்தி புகாரி முஸ்லிம்லே வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மெஹராஜிற்கு அழைத்து சென்ற செய்தியை சொல்கிற போது அங்கே சொல்கிறார்கள், சஇத பி ஜிப்ரீல் இல சமாஇ துன்யா, பைத்துல் மக்தஸ்ல இருந்து என்னை முதல் வானத்துக்கு கூட்டிட்டு போனாங்க. போன உடனே முதல் வானத்தினுடைய கதவு அங்கு அடைக்கப்பட்டிருந்தது. ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களுக்கெல்லாம் தலைவர், அவங்க நினைச்சா உடனே உள்ள போயிடலாம். ஆனா அங்க அப்படி செய்யல. என்ன செஞ்சார்கள்? நபி அவர்கள் சொல்கிறார்கள் அந்த நிகழ்ச்சியை, ஃபஸ்தஃப்தஹ ஃபஸ்தஃப்தஹ, கதவை திறக்க தேடினார்கள். இப்ப கதவு அடைக்கப்பட்டிருந்தது, அந்த கதவை திறங்க என்று கதவை திறப்பதற்காக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் மலக்குமார்களினுடைய தலைவர் அங்கே அனுமதி கேட்டார்கள். உள்ளிருந்து ஒரு குரல் கேட்டது, மன் ஹாதா, நீங்கள் யார் என்று கேட்டபோது ஜிப்ரைல் என்று பதில் சொன்னார்கள். அடுத்த கேள்வி, வமன் மஅக, உங்களோடு இருப்பவர் யார் என்று கேட்டார்கள். முஹம்மது என்று சொன்னபோது அதற்கு பின்னர் அந்த முதல் வானத்தினுடைய கதவு திறக்கப்பட்டது. அதே போன்று ஏழு வானங்களை நாங்கள் கடந்த போது ஒவ்வொரு வானத்திலும் இங்கே இந்த முதல் வானத்திலே நடந்த அதே நிகழ்ச்சி எல்லா வானங்களிலும் நடந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி புகாரி முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நபிமொழியின் மூலமாக நமக்கு புரிய வருகிற செய்தி இதுதான். சலாம் சொல்லுதல் என்பது, உள்ளே வருவதற்காக அனுமதி தேடுதல் என்பது அது மனிதர்கள் மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு ஒழுக்கம் அல்ல. அல்லாஹ்விற்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய மலக்குமார்கள் கூட இந்த உயர்ந்த பண்பை கடைபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நபிமொழி நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே அல்லாஹ்வின் மூலமாக, அவனுடைய தூதரின் மூலமாக சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தனி மனித நபரை சந்திக்கும் போது நாம் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க மாண்புகளை முழுமையாக கடைபிடித்து நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.